Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு மேசிவான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஏப்ரல் ஏழாம் தேதி சாயங்காலம் இந்தியன் சினிமாவே கலக்கின ஒரு மிகப்பெரிய ஒரு படம் டூ பாயிண்ட் ஓ படத்தோடைய டெலிவிஷன் பிரீமியர்ஸ் இருக்கு. ஸோ தமிழில் போடுறாங்க, ஜி டிவியில், ஜி தமிழில் போய் மறக்காம பாருங்க. சண்டே அன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு டூ பாயிண்ட் ஓ படத்தோடைய பிரீமியம்ஸ் இருக்கு. அது கூட பார்த்தீங்கன்னாக்கா யார் கிளாஷ் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது கலர்ஸ் சேனல்ல கேஜிஎஃப் படத்தோடைய அந்த தமிழ் பதிப்பை வந்து போடுறாங்க. ஸோ ரெண்டுமே வந்து டிஆர்பிக்காக டைரக்டா வந்து கிளாஷ் பண்ணுது. அதே போல நாளைக்கு ஏப்ரல் ஆறாம் தேதி அன்னைக்கு தெலுங்குல பார்க்கும்போது ஜெமினி டிவியில பேட்டா படத்தை வந்து இப்போ டிஆர்பிக்காக வந்து ரிலீஸ் பண்றாங்க. ஸோ நாளைக்கு ஈவினிங்கே பார்த்தீங்கன்னாக்கா சாட்டர்டே ஈவினிங் சிக்ஸ் பிஎம்க்கு பேட்டை படம் தெலுங்குல ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த வீக்கெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா பேக் டு பேக் ரஜினி சாரோட ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரீட் காத்துன்னு இருக்கு டெலிவிஷனை பொறுத்த வரைக்கும். ஸோ இது எல்லாருமே வந்து எதிர்பார்த்துன்னு கூட ஒரு விஷயம் தான் இது. ஏன் வந்து சன் டிவி டைரக்டா இன்னும் இறங்கல அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஏப்ரல் ஃபோர்டீனுக்கு பேட்டை படத்தை போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப அடுத்தது இப்ப அனிருத் அவர்கள் வந்து இப்ப என்ன அறிவிச்சிருக்காருன்னா, பேட்ட படம் இப்ப நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து இப்ப ஸ்ட்ரீமிங் ஆகியிருக்கு அப்படின்ற மாதிரி அவருமே வந்து பெருமையா இப்ப வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ பேட்ட படத்தை நீங்க உடனே பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல போய் பார்க்கலாம். ஸோ இது ஒரு கூடுதலான ஒரு தகவல் கூட சொல்லுவேன். அடுத்தது டூ பாயிண்ட் படத்தோட பிரீமியம்ஸா அடுத்தடுத்து எது இதுல போட போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. டூ பாயிண்ட் படம் ஏப்ரல் ஏழாம் தேதி ஈவினிங் ஆறு மணிக்கு தமிழ்ல போடுறாங்க. அடுத்தது ஏப்ரல் பதிமூணாம் தேதி ஈவினிங் அஞ்சரை மணிக்கு தெலுங்குல போடுறாங்க. ஸோ இருபத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு சண்டே அன்னைக்கு மதியானம் பன்னெண்டு மணிக்கு ஹிந்தியில போடுறாங்க டூ பாயிண்ட் படத்தோட பதிப்பை. ஸோ ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு நீங்க வெயிட் பண்றீங்க பேக் டு பேக். ஸோ நாளைக்கு ஈவினிங்கே பேட்டை தெலுங்குல போட போறாங்க. ஸோ நாளைக்கு ஈவினிங் ஸோ டூ பாயிண்ட் படம் தமிழ்ல போட போறாங்க. கூட கேஜிஎஃப் வந்து இப்போ கிளாஷ் ஆகுது. ஸோ யார் இதுல டிஆர்பி ரேட்டில் பயங்கரமான ஒரு ரெக்கார்டு வைக்க போறாங்க? ஸோ பேட்டை படம் தெலுங்குல வைக்குமா இல்ல டூ பாயிண்ட் படம் தமிழ்ல வைக்குமா? எது பண்ணாலும் நம்ம தலைவர் தான் பண்ண போறாரு ஆப்வியஸ்லி. பட் ஆனா எந்த பதிப்புல யார் பண்ண போறாங்கன்றது உங்களோட கணிப்புன்றது நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இன்னொன்னு ஒரு முக்கியமான விஷயம்னாக்கா, ஸோ டூ பாயிண்ட் படம் நூத்தி இருபத்தஞ்சு நாள் கிராஸ் பண்ணி ஓடின்னு இருக்கு. பேட்ட படம் நூறு நாள் தொட போகுது தேட்டர்ல. இன்னொரு அண்ணன் என்ன இருக்கு இதுல ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டே இதுதான். ஹேட்டர்ஸ் தயவு செஞ்சு இதை புரிஞ்சுங்க நல்லா. ரஜினி சாரோட மாசுக்கு யாருமே ஈடாக முடியாதுன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். பேட்ட படமும் டிவியில போட போறான், டூ பாயிண்ட் படமும் டிவியில போட போறான். ஆனா ரெண்டு படமும் இன்னும் தேட்டர்ல ஓடின்னு இருக்கிறது நீங்க மனசுல வச்சுக்கணும். தயவு செஞ்சு ரஜினி சாரை இனிமேட்டு தரம் தாழ்ந்து பேசுறத கொஞ்சம் ஆன்லைன் சோசியல் மீடியால நிறுத்திங்க. நிறைய பேர் தேவையில்லாத வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி இருக்கீங்க, நான் பார்த்தனாக்க. ஸோ ஆஸ் எ ஃபேனா வந்து எனக்கு செம கோவம் வந்து இருக்கு. ஸோ ரஜினி சார் வந்து தேவையில்லாம நீங்க வந்து சித்தரிச்சு பேசுறது வந்து ஒரு அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது எந்த ஒரு ஃபேனாலையும். ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ டிஆர்பி ரேட்டிங்ல பயங்கரமான ஒரு ரெக்கார்டு படைக்க போகுது இந்த வீக்கெண்ட். ஸோ இப்போ நீங்க எந்த படத்துக்காக வெயிட் பண்றீங்க? ஸோ டூ பாயிண்ட் ஓட தமிழ் வெர்ஷனுக்காகவா இல்ல பேட்ட படத்தோட தெலுங்கு வெர்ஷனுக்காகவான்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.